மனிதர்களான நம்ம நம்ம தேவைக்காக சில விஷயங்களை செய்யறது மூலமா இந்த உலகத்தை பொல்யூஷனுக்குள்ள கொண்டு போயிடும். அதனால சாதாரண மக்கள் இந்த உலகத்துல வாழ முடியாத நிலைமை ஏற்படுது. இந்த உலகத்தோட மிகப்பெரிய scientist, software developers, engineers, doctors இவங்க எல்லாருமே விவசாயம் மட்டும் தான் செய்ய முடியும்ன்ற நிலைமை வருது. அப்படி அவங்க செஞ்சா மட்டும் தான் இந்த உலகத்துல அவங்களால வாழ முடியும். அப்படி போயிட்டு இருக்கிறப்போ திடீர்னு ஒரு நோய் வந்து எல்லா உணவுப் பொருட்களுமே அழிஞ்சு போகுது. எந்த ஒரு பழத்தையும் காய்கறிகளையும் நம்மளால விளைவிக்க முடியல. ஆனா அதுல இருந்து சோளம் மட்டும் தப்பிச்சிருச்சு. இப்ப அந்த உலகத்துல இருக்கிற மக்கள் சோளத்தை தான் விவசாயம் பண்றாங்க. அப்படி விவசாயம் மட்டுமே பண்ணிட்டு இருக்கிற அந்த நாசா சயின்டிஸ்டோட வீட்டுல பொண்ணோட ரூம்ல இருக்கக்கூடிய அலமாரியில இருந்து வித்தியாசமான சத்தம் வருது. ஆட்டோமேட்டிக்காவே இந்த ரேக்குகள் அதிர ஆரம்பிக்குதுங்க. அதோட அங்க இருந்த புத்தகங்களும் கீழே விழுகுது. உலகம் ரொம்பவே மாசடைஞ்சு போயிட்டதுனால அடிக்கடி மணல் புயல் வீசும். அப்படி ஒரு நாள் வீசுறப்போ அந்த பொண்ணு தன்னோட ரூமோட ஜன்னலை பூட்ட மறந்துடுறா. அதனால புழுதி வீட்டுக்குள்ள வந்துற அப்பா போய் அதை மூடிடுறாரு. அப்போ அந்த அலமாரிக்கு பக்கத்துல உள்ள வந்த மண்ணு எல்லாமே ஒரு பைனரி கோடு மாதிரி ஃபார்ம் ஆகிறத அவர் கண்டுபிடிக்கிறாரு. அதை வச்சு அவருக்கு ஒரு லொகேஷன் கிடைக்குது. அந்த லொகேஷனுக்கும் அவர் போறாரு. அங்க போய் பார்த்தா நாசா சயின்டிஸ்ட் எல்லாருமே இன்னொரு பூமியை கண்டுபிடிக்கிறதுக்கான ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. பூமியில இருக்கக்கூடிய எல்லா உணவுப் பொருட்களுமே அழிஞ்சிருச்சு. கடைசியில சோளம் தான் மிச்சம் இருக்கு. ஆனா அந்த நோய் பரிமாண வளர்ச்சி அடைஞ்சிட்டு வர்றதுனால கூடிய சீக்கிரத்துல சோளமும் அழிஞ்சிருன்னு சொல்றாரு. அதனால வேற ஒரு உலகத்தை கண்டுபிடிக்கிற முயற்சியில அவங்க இருக்காங்க. அப்படி அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறப்போ சனி கிரகத்துக்கு பக்கத்துல புதுசா ஒரு வார்ம் ஹோல் ஒன்று உருவாகி இருக்கு. இந்த வார்ம் ஹோலை பயன்படுத்தி நம்மளால வேற ஒரு கேலக்சிக்கு போக முடியும். அந்த வார்ம் ஹோலை பயன்படுத்தி புது உலகத்துக்கு போறதுக்காக ஒரு 12 சயின்டிஸ்ட் அனுப்பி வச்சிருப்பாங்க. 12 பேருமே 12 ஷிப்ல வேற வேற கிரகத்தை தேடி போறாங்க. மனிதர்கள் வாழ்றதுக்கு தகுதியான கிரகம் கிடைச்சா அவங்க சிக்னல் அனுப்புவாங்க. போனது 12 பேரா இருந்தாலும் இவங்களுக்கு 3 சிக்னல் தான் திரும்ப வந்திருக்கு. என்னதான் மனிதர்களால அங்க வாழ முடியும்ன்ற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சாலும் பூமியில இருந்து மனிதர்கள் அங்க கொண்டு போறதுக்கு ஒரு பெரிய ஸ்பேஸ்ஷிப் தேவைப்படுது. அந்த ஸ்பேஸ்ஷிப் மூலமா மக்களை பாதுகாப்பா கொண்டு போறதுக்கு ஒரு கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அந்த ஸ்பேஸ்ஷிப் உள்ளே தேவைப்படுது. அதுக்கான ஒரு ஃபார்முலாவை சால்வ் பண்ண முடியாம இந்த சயின்டிஸ்ட் ரொம்ப வருஷமா திணறிட்டு இருப்பாரு. இப்போ அவங்க என்ன பிளான் பண்றாங்கன்னா இன்னொரு டீமை அனுப்பி உண்மையிலேயே அந்த 3 கிரகத்துல மனிதர்களால வாழ முடியுமா, அப்படி அது உண்மைனா அங்க மனிதர்களை வளர்க்கறதுக்காக 5000 கருமுட்டைகளையும் கையோட சேர்ந்து கொண்டு போறாங்க. இப்படி ரெண்டாவதா போக போற டீம்ல அப்பாவையும் போக சொல்றாங்க. அப்பாவும் அதுக்கு சரின்னு சொல்ல, ஆனா பொண்ணு தான் அதுக்கு ஒத்துக்க மாட்டா. பொண்ணு அப்பா பயங்கரமா கன்வின்ஸ் பண்றாரு. இருந்தாலும் இதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. இப்படி ஸ்பேஸ்ல இருக்கக்கூடிய வார்ம் ஹோல்குள்ள போகக்கூடிய அப்பாவோட டைம் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அப்படி ஒருவேளை அங்க தப்பு ஏதாவது நடந்துருச்சு அப்படின்னா அவர் பூமிக்கு திரும்ப வரதுக்குள்ள கிட்டத்தட்ட 60-70 வருஷம் கடந்து போயிருக்கும். இதை தெரிஞ்ச பொண்ணும் அப்பா விட்டு பிரிய முடியாம அழுகிறா. இருந்தாலும் அப்பா இதை பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு வெளியே போலான்னு கதவு திறக்கிறப்போ கரெக்டா அதே நேரத்துல புக் ஷெல்ஃப்ல இருந்து ஒரு புக் கீழே விழுகுது. இது அவர் கண்டுக்காம காருக்கு போயிடுறாரு. மொத்தமா 4 பேர் இந்த மிஷின்ல கலந்துகிட்டே ஸ்பேஸ்க்கு போறாங்க. அந்த வார்ம் ஹோலை தாண்டி போனதும் மொத கிரகத்தை செக் பண்றதுக்காக போக முடிவு பண்றாங்க. ஆனா இங்க ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. இவங்க போய் செக் பண்ண போட அந்த கிரகத்துல கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் ரொம்பவே அதிகமா இருக்கும். அவங்க அவங்க ஸ்பெண்ட் பண்ற ஒவ்வொரு மணி நேரமும் பூமியில இருக்கவங்களோட 7 வருஷத்துக்கு சமம். ஸ்டேஷன்ல ஒருத்தரை விட்டுட்டு மத்த 3 பேரும் அந்த கிரகத்துக்கு செக் பண்றதுக்காக போறாங்க. அந்த கிரகம் முழுக்கமே தண்ணியா தான் இருக்கும். என்னதான் முட்டிய அளவுக்கு தண்ணி இருந்தாலும் அந்த கிரகத்துல இருந்து சிக்னல் அனுப்பின ஆளு இறந்து போயிருப்பாரு. எதனாலன்னு பார்த்தா ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு ஒரு தடவை அந்த உலகத்துல 1000 அடிக்கு மேல சுனாமி மாதிரியான அலைகள் வந்து எல்லாத்தையுமே அடிச்சுட்டு போயிடும். அப்படி ஒரு அலைகிட்ட இருந்து தப்பிக்க ட்ரை பண்றப்போ தெரியாம இவங்க ஷிப் டேமேஜ் ஆகி அவங்க அதுல மாட்டிக்கிறாங்க. இப்படி ஒரு எதிர்பாராத விபத்து நடந்ததுனால திரும்ப அவங்க ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு வர்றதுக்கு ரொம்பவே லேட் ஆகிடுது. திரும்ப வந்து ஸ்பேஸ் ஷிப்பை டாட்ஜ் பண்ணி ஸ்டேஷனுக்குள்ள போய் பார்த்தா அவங்க ஸ்டேஷன்ல விட்டுட்டு போன ஒருத்தருக்கு ரொம்பவே வயசாகி போயிருக்கு. நான் அவரை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் கிட்டத்தட்ட 23 வருஷம் ஆகியிருக்கு. அடுத்த கிரகத்தை நோக்கி அவங்க டிராவல் பண்ணிட்டு இருக்கிறப்போ ஒரு பயங்கரமான விபத்து நடந்து அந்த ஸ்பேஸ் ஷிப் முழுக்கவே பிளாக் ஹோல்ல போய் விழுகிற மாதிரி இருக்கு. அப்பா எப்படியோ தன்னை சாக்ரிஃபைஸ் பண்ணி வேற ஒரு ஷிப் மூலமா இன்னொரு ஆஸ்ட்ரானட்டையும் அந்த ஃபெர்டிலைஸ்டு எக்ஸையும் காப்பாத்திடுறாரு. ஆனா அப்பா பிளாக் ஹோல்குள்ள விழுந்துடுறாரு. ஷிப் வெடிக்க போறப்போ அதுக்குள்ள இருந்து எஜெக்ட் ஆகிடுறாரு. அப்போ ஒரு வித்தியாசமா பிளாக் பிளாக்கான ஸ்ட்ரக்சர்ஸை கவனிக்கிறாரு. அது என்னன்னு பக்கத்துல போய் பார்த்தா அவரோட பொண்ணோட ரூம்ல இருக்கக்கூடிய புக் ஷெல்ஃப்ல இருந்து அமானுஷ்யமான சத்தம் வந்திருக்கும் இல்லையா, புக்ஸ் எல்லாம் ஏதோ அதிர்வு வந்து ஆட்டோமேட்டிக்கா கீழே விழுந்திருக்குமே, அதுக்கு காரணமே இவர் தான். இப்போ பிளாக் ஹோல்ல இருக்கக்கூடிய இவர் பாக்குற அந்த காட்சி இருந்த தன்னோட பொண்ணோட ரூம் தான். தன்னோட பொண்ணை பார்த்த உடனே பயங்கரமா கதறி நான் இங்க தான் இருக்கேன்னு சொல்லி காட்டுறதுக்காக தான் அலமாரி பயங்கரமா ஷேக் ஆகிருக்கும். அதோட அங்க இருந்த புக்ஸும் கீழே விழுந்திருக்கும். இது ஆக்சுவலி எப்படி இருக்குன்னா, நீங்க பாஸ்ட்ல ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணிருப்பீங்க, அதனால உங்க வாழ்க்கையும் ரொம்ப மோசமா போயிருக்கும். அதை திருத்துறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஆனா அப்பதான் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது, நீங்க அப்படி ஒரு தப்பான முடிவு எடுக்கிறதுக்கு காரணமே நீங்க தான் அப்படின்னு. இதுதான் நம்ம நோலனோட ஒரு டிஃப்ரெண்டான திங்கிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பனுக்காக ஒரு லைக்.